Hi students, welcome to Chennai Academy. நேற்று வந்து நியூஸ் பார்த்துருப்பீங்க, எல்லாருக்குமான ஒரு மகிழ்ச்சியான செய்தி, குரூப் 4ல இருந்து வந்தக்கூடிய செய்தி எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஓகேவா? அதை பத்தின ஒரு சின்ன டீடைல் கொடுத்துட்டு எல்லாரோட எதிர்பார்ப்பு, இப்போ இவ்வளவு வேகன்சி இன்க்ரீஸ் ஆனதுனால கட் ஆஃப் கம்மியாகுமா, இப்போ என்ன கட் ஆஃப் இருக்கும், அதுதான் அந்த வீடியோவை அந்த அதற்குரிய பதில நம்ம இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எவ்வளவு வேகன்சி இன்க்ரீஸ் ஆயிருக்குது, அந்த வேகன்சியில எவ்வளவு ஜேஏ விஏஓ அப்படிங்கிற தகவல் வந்து ஓப்பனா எதுவுமே சொல்லல. ஓகேங்களா? மொத்தமா எவ்வளவு வேகன்சி இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2500 கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அடுத்த நான் ஒரு நியூஸ் பேப்பர் சொல்றேன் பாருங்க, 2539 பணியிடங்கள் கூடுதலாக சேர்ப்பு அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, தினகரன்ல வந்த ஒரு நியூஸ் தான் இது. 2500 சொல்லியிருந்தாங்க நேத்து வந்த ஒரு நியூஸ் சேனல்ல வந்த நியூஸ். ஓகேங்களா? அப்ப மொத்தமா பார்த்துட்டே கிட்டத்தட்ட ஒரு 9000க்கு மேல, ஓகே, கிட்டத்தட்ட நியர்லி 9870 காலி பணியிடங்களாக அதிகரிச்சிருக்குது. ஆல்ரெடி 7000 கிட்ட இருந்தது, இப்ப 2500 அதிகமானதுனால இவ்வளவு வேகன்சி இருக்குது. இந்த எண்ணிக்கை மேலும் கூடுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக அதிகாரிகள் நம்பிக்கை. ஓகே, இது மேபி இது கரெக்டான நியூஸா இருக்கலாம், இது மேபி மேலும் சென்சிட்டிவிட்டியை வந்து ஊக்குவிப்பதற்காக இருக்கக்கூடிய நியூஸா கூட இருக்கலாம். ஓகே, எனிவே நம்ம இது வந்து பிலீவ் பண்ணக்கூடிய ஒரு நியூஸ். ஓகே, இன்னைக்கு நாளேடுகள்ல வந்து விட்டது. TNPSC அதுக்கு எதிராக எந்த விதமான மறுப்புகளும் தெரிவிக்கல. ஓகேங்களா? சன் டிவி, புதிய தலைமுறை, எல்லா நியூஸ் சேனலையும் வந்துடுச்சு. அப்ப இந்த வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணுவதற்கான காரணம் என்னவா கூட இருக்கலாம் அப்படி பார்த்தீங்கன்னா, அந்த ரிசல்ட்டை மேலும் தள்ளி போடுவதற்கான காரணமா கூட இருக்கலாம். ஓகே, எல்லாருமே ரிசல்ட் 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 இந்த ஒரு கேள்வி இருந்தே இருந்தது. நம்ம பசங்க ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஆனுவல் பிளானரு, அதுக்காக மிகப்பெரிய எல்லா நியூஸ் சேனலையும் டேக் பண்ணி விட்டோம். அதுக்காக வந்து கவர்மெண்ட் சைடுல ரெஸ்பான்ஸ் வந்தது. அதுவே குரூப் 4 ரிசல்ட், ஓகே, போன தடவை அதுக்கு போன தடவைலாம் மிக விரைவாக விட்டாங்க. இப்போ அந்த டேஸை விட டபுள் மடங்கு ஆயிடுச்சு, இன்னும் வரல. ஓகே, குரூப் 2 வெளியிட்ட டேட்டை விட தள்ளி போகுது, ரெக்கார்டு அந்த ரெக்கார்டை பீட் பண்ண போகுது, கிட்டத்தட்ட 6 மாசம் தாண்ட போகுது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி டிலே ஆனதுனால இது மேலும் கொஞ்சம் டிலே பண்ணுவோம். ஏன்னா அது அப்பதான் வந்து அடுத்த குரூப் 4 எக்ஸாம் கால் ஃபார் விடுவதற்கு முன்னாடி போஸ்டிங். ஏன்னா அடுத்த குரூப் 4 வந்து ஆகஸ்ட் மாசம் இருக்கும் 2024ல. அப்ப ஆகஸ்டுக்கு முன்னாடி ஒரு ஜூன் ஜூலைல போஸ்டிங் கொடுப்பதற்காக இது டிலே. ஓகே, இப்போதைக்கு ஜனவரி ரிசல்ட் வர்ற மாதிரி நம்ம அசியூம் பண்ணி, ஜனவரி லாஸ்ட் ரிசல்ட் வர மாதிரி அசியூம் பண்ணிக்குவோம். அசியூம் பண்ணிக்கிட்டா நமக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சிவி இருக்கு, அதுக்கு அடுத்து கவுன்சிலிங். ஓகே, அடுத்து ஒரு மார்ச், பிப்ரவரி மார்ச்ல சிவி வச்சாலும் மே அந்த ரேஞ்சுக்கு போயிரும். எது கவுன்சிலிங் போட்டு ஜாப் ஜாயின் பண்றதுக்கு ஜூன் ஜூலை போயிரும். அப்போ இந்த ப்ராசஸ் வந்து மேலும் டிலே பண்ணுவதற்காக கூட ஒரு வேகன்சி இன்க்ரீஸ் அப்படிங்கிற விஷயம் இருக்கலாம். இது மேபி சென்சிட்டிவிட்டியை மேலும் கிளப்புவதற்காக இந்த நியூஸ் இருக்கலாம். இது வந்து ஒரு கரெக்டான ஒரு ப்ராப்பரான ஒரு நியூஸா இருக்காம இருக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இன்னைக்கு காலையில வந்த ஒரு நியூஸ் பேப்பர்ல வந்த நியூஸ் தான். ஓகே, காலியாக உள்ள அதாவது 7301 பதவிகள் இருந்த நிலையில் கூடுதலாக குரூப் 4 தேர்வு கூடுதலாக 2539. இதுல நிறைய பேர் எதிர்பார்ப்பு, சார் குரூப் 4 போஸ்டிங் கூட்டிட்டு குரூப் 2 போஸ்டிங்ஸும் கூடுமா எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? ஏன்னா அதுவே ப்ராசஸ் லேட் ஆகும். ஓகே, 2024 முடிய வரைக்கும் அது போய்கிட்டே இருக்கும் ப்ராசஸ். அப்ப அதுவும் மேலும் கூடுவதற்கான வாய்ப்புகள் சற்று இருக்கலாம். ஓகேவா? எதையுமே வந்து நம்ம ஷுவாரிட்டியா சொல்ல முடியாது. இதே மாதிரி அது சான்ஸ். ஆனா எப்பவுமே ஆக்சுவலா வந்து குரூப் 4 தான் ஒவ்வொரு வருடமும் அந்த வேகன்சி நோட்டிபிகேஷன் விட்டதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ரிசல்ட் போன தடவை தான் பாத்தீங்கன்னா ரிசல்ட் விட்டதுக்கு அப்புறம் கூட வேகன்சி 2000 வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணாங்க. ஓகேங்களா? ரைட். இப்ப எல்லாருடைய கேள்வி, இந்த 2539? எஸ், இந்த 2539 ரவுண்டா நம்ம 2500 நம்ம வச்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த 2500 வேகன்சி எந்தெந்த போஸ்டிங்க்கு ஸ்பிளிட் அப் ஆக போகுது? ஓகே, இது ஒரு எல்லாரும் எதிர்பார்ப்பு. ஆனா இது பற்றிய அதிகாரப்பூர்வமான தகவல்கள் எதுவுமே வரல. இன்ன வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி சைடே இருந்தே வந்து 2500 வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணிட்டு சொல்லிட்டு அறிவிப்பு வரல. நாளேடுகளும் தொலைக்காட்சிகள் மட்டும்தான் நியூஸ் கொடுக்குறாங்க. சரி, இதுல வந்து வேகன்சி எந்தெந்த போஸ்டிங்க்கு ஸ்பிளிட் அப் ஆகலாம்? கண்டிப்பா வேகன்சி இன்க்ரீஸ் ஆனதுன்னா அதிகமான வேகன்சி இருக்கக்கூடிய ஜூனியர் அசிஸ்டன்ட் ஜேஏ நம்ம சொல்றோம், அந்த வேகன்சி கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும் கண்டிப்பா. அதான் மெஜாரிட்டி வேகன்சி, அது இன்க்ரீஸ் ஆகும். கிட்டத்தட்ட ஓரளவுக்கு நம்ம பழைய ரெக்கார்டு எடுத்து பார்த்தோம். போன தடவை 2000 வேகன்சி, அதுக்கும் முந்தினதுக்கு முந்தின நடந்த எக்ஸாம்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேகன்சி இன்க்ரீஸ் ஆனது. அதன் அடிப்படையில ப்ரொபோஷனலா நம்ம பார்க்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா 2500 வேகன்சில ஒரு 1200 வேகன்சி ஜேஏல இன்க்ரீஸ் ஆகாதற்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, விஏஓல கொஞ்சம் கம்மியா தான் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு 150ல இருந்து 200 வேகன்சி விஏஓல இன்க்ரீஸ் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? அப்புறம் பார்த்தா ஸ்டீனோ மீதி இருக்கக்கூடிய விஷயங்கள் அடுத்தடுத்து. ஓகேங்களா? மீதி எல்லாமே வந்து அடுத்தடுத்து ஒரு ப்ரொபோஷனல் அடிப்படையில வாய்ப்பு இருக்குது. அதிகமான ஒரு இதாக டார்கெட் வந்து இந்த ஜேஏஓ விஏஓ அதிகமான பேருக்கு டார்கெட்டா இருக்கும். அந்த வேகன்சி ஓரளவுக்கு இந்த ப்ரொபோஷனல் இன்க்ரீஸ் ஆகலாம், கூடவும் வாய்ப்பு இருக்கு, குறையவும் வாய்ப்பு இருக்கு. நான் பழைய ரெக்கார்டு அடிப்படையில நம்ம சொல்றோம். ஓகேங்களா? ரைட், இதுதான் வேகன்சி இன்க்ரீஸ் ஆகும். சரி சார், இந்த கதையெல்லாம் விட்டுருங்க. கட் ஆஃப் என்ன இருக்கும்? ஓகேங்களா? கட் ஆஃப் என்ன இருக்கும்? ஆல்ரெடி 7300 வேகன்சி. ஓகேங்களா? 300 வேகன்சி. போன தடவை நம்ம கட் ஆஃப் ப்ரிடிக்ஷனே வந்து குரூப் 2 நம்ம கட் ஆஃப் ப்ரிடிக்ஷனை விட கொஞ்சம் அதிகமாக தான் ஆனது. ஆக்சுவல் கட் ஆஃப் என்ன வரும்? அதே மாதிரி நம்ம குரூப் 4 ஆக்சுவல் கட் ஆஃப் ப்ரிடிக்ஷனை விட கொஞ்சம் அதிகமாக தான் ஆகும் இந்த வேகன்சி இருந்தது. இப்போ வேகன்சி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ நம்ம அதாவது ஜென்ரலுக்கு எவ்வளவு, பிசிக்கு எவ்வளவு, எம்பிசிக்கு எவ்வளவு, எஸ்சிக்கு எவ்வளவு, உமனுக்கு எவ்வளவு, பிஎஸ்டிஎம்க்கு எவ்வளவு, இந்த மாதிரி பிரிக்க வேணாம். ஓகே, அந்த மாதிரி பிரிச்சு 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 வந்து நம்ம கரெக்டா மைனூட்டா நம்ம இந்த நேரத்துல நம்ம சொல்ல முடியாது. அப்போ ஓரளவுக்கு ஆவரேஜ் எவ்வளவுக்கு மேல போட்டா ஒரு சேஃப் ஜோன் இருக்கலாம் அப்படி பாத்தீங்கன்னா ஒரு 162 பிளஸ் அப்படி போட்டிருந்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஒரு சேஃப் ஜோனை நம்ம டச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? கன்ஃபார்ம். ஓகே, 165 1670 தான் டச் பண்ணிட்டீங்கன்னா கன்ஃபார்ம். ஓகேங்களா? நீங்க போன தடவை வேகன்சி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி வேணா கூட நீங்க டவுட்டா இருந்துக்கலாம், 160 7 போட்டவங்க, 165 போட்டவங்க இப்ப சந்தேகப்படவே வேணாம், கன்ஃபார்ம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? அதனால ஒரு 162 மேல நீங்க கட் ஆஃப் வச்சிருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஷுவாரிட்டே நீங்க அதை வந்து பிலீவ் பண்ணலாம். ஓகேங்களா? ஓகே, நம்ம சேஃப் ஜோன்ல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிலீவ் பண்ணலாம். ஆனா இதை மட்டுமே வச்சுக்கிட்டு நீங்க மத்த எக்ஸாம் அடுத்த வரக்கூடிய எக்ஸாம் எல்லாம் விடாதீங்க. ஓகேங்களா? அதுக்கு எனக்கு குரூப் 4 கிடைச்சிட்டு குரூப் 2 மெயின்ஸ் படிக்க வேணாம் அந்த மாதிரி இருக்காது. குரூப் 2 மெயின்ஸும் படிங்க. ஓகேங்களா? குரூப் 4 விட்டு குரூப் 4 வரட்டும் போங்க, அதுக்கப்புறம் குரூப் 2 மெயின்ஸ் கிடைக்குது, இன்டர்வியூ முடியுதா அதுக்கும் போங்க. ஓகேங்களா? முடிஞ்சு போச்சு. ஓகே, நமக்கு குரூப் 2 அடுத்து குரூப் 1 தான் எய்மா இருக்குன்னு தவிர குரூப் 4 நம்ம முடங்கி இருந்துடக்கூடாது. ஓகே, இது ஒரு ப்ரிடிக்ஷன் நம்ம வச்சுக்கலாம். ஓகே, எனிவே அப்போ வேகன்சி இன்க்ரீஸ் ஆனது நல்ல செய்தி. குரூப் 2 உடைய வேகன்சி இன்க்ரீஸ் ஆகுமா ஆகாதுங்கிறத வந்து நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஏன்னா நம்ம மெயின்ஸ் முடிகிறது இல்லை. ஓகே, எல்லா எக்ஸாமுக்கும் ரிசல்ட்டுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்களால வேகன்சி இன்க்ரீஸ் பண்ண முடியும். அதுதான். ஓகேங்களா? Thank you.